நவம்பர் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு வானிலை அறிக்கை. வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ள நம் தமிழகத்துக்கு நெருக்கமாகவும் இலங்கைக்கு நெருக்கமாகவும் ஒரு புயல் வரப்போகுது. அந்த புயலுக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா சென்யார் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து நம்மளுடைய ஐக்கிய அரபு அமீரகம் வந்து வைக்க போகிறாங்க. அந்த புயல் உருவாகுவதற்கு முன்பே ஒரு சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு நெருக்கமாக 20ஆம் தேதி வரைக்கும் மிக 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 நெருக்கமாக வந்து நிலவப்போகுது. அதோட ஒன்றிணைந்த சுழற்சியாக எல்லாமே ஒன்று சேர்ந்து நமக்கு நவம்பர் 25ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே மிக நெருக்கமாக வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் நெருக்கமாக வரப்போகுது. அது எந்த இடத்துல கரையை கடக்குங்கிறது நாட்கள் நெருங்க நெருங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா நாட்கள் வந்து இன்னும் எவ்வளவோ நாட்கள் இருக்குது. இன்றைக்கி நவம்பர் 11ஆம் தேதி தான் ஆகிட்டு இருக்கு. அதனால் இன்னும் பல நாட்கள் இருக்குது. அதனால் உறுதியாக இந்த மாத இறுதியில் ஒரு புயல் வரப்போகுது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த புயல் உருவாகி வரும்போது நமக்கு வந்து இலங்கையோட அந்த கிழக்கு பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை பெறப்போகுது. இலங்கையில் மழையே இல்லை மழையே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் மழையே இல்லை மழையே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த புயல் வரும்போது உறுதியாக எல்லா மாவட்டங்கள்லையும் மழை பெய்யாத மாவட்டங்கள் எல்லா பகுதிகள்லையும் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிரும். ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏதாவது ஒரு சுழற்சி புயல் வந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு மழையே பெய்யுது. இல்லைன்னா மழையும் இல்லை ஒன்றும் இல்லை. அதனால் இப்போ வந்து இலங்கைக்கு அருகில் ஒரு சுழற்சி நிலவுது. அந்த சுழற்சி தொடர்ந்து தீவிரமாகவே அதே இடத்திலே இலங்கையிலேயே இருந்து கொண்டு 20ஆம் தேதி வரைக்கும் இலங்கையை நெருங்கி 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 அதே இடத்திலே நீடிக்கும். பிறகு இன்னொரு ஒரு சுழற்சி அந்தமானுக்கு அருகிலே அங்கேருந்து இன்னொரு ஒரு சுழற்சி உருவாகி வந்து எல்லாமே ஒன்றிணைந்த சுழற்சியாக மாறி மாத இறுதியில் புயலாக மாறி இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து அமையப்போது. இது சென்னைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாட்கள் இருக்குல்ல, நெருங்கட்டும். நாள் நெருங்க நெருங்க அதை தொடர்ந்து நம்ம வந்து கண்காணிச்சிட்டே இருப்போம். இதே போல் செய்திகளை நீங்கள் எப்பவும் கேட்கணும் அப்படின்னா மறந்துடாமல் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நவம்பர் 24, 25 தேதியிலேருந்தே நமக்கு மழைப்பொழிவு இந்த நிகழ்வு வர்றனால கூடுதலாக மாறிடும். அதனால் பொறுத்துருங்க, பெரிய மழைப்பொழிவு நமக்கு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் இந்த வீடியோ மூலியமாக பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.